என்னுடைய டாட்டர் ஒரு பெரிய பள்ளிக்கூடம், பாப்புலர் பள்ளிக்கூடத்தில் 11th படிக்கிறா. அவங்க போன மாதம் வரையிலும் நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியல சார், திடீர்னு மார்க் குறைஞ்சி போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல. இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணுன்றதுக்காக தான் இந்த எபிசோடில் நான் ஏற்றிட்டு வரேன். ஆசை இருந்ததுன்னா இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கணும், அதனால் ஆவலோடு ஒரு ஆர்வத்தோடு போகக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம அனுப்பணும், ஒரு குழந்தைய நம்ம அனுப்பணும். அது மாதிரி குழந்தைகளுக்கு ஈஸியாக புரிய வச்சு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். என்ன மாணவர்களே, உங்கள் வீட்டில் பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகள் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மார்க் வாங்கலை என்ற ஒரு நிலை இருந்ததானால் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அதை ஷேர் பண்ணுங்கள். வானவை இல்லை அறக்கட்டளையின் சார்பாக கடந்த கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாகவே இது போன்ற பதிவேற்றங்களை நான் பண்ணிகிட்ருக்கோம். We have been uploading very useful videos as a part of our mission to make a difference in others' life. எதுக்காக இந்த வீடியோ நாங்கள் போடுறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே டெக்னாலஜி வந்தாச்சு. மொபைல் ஃபோன் டெக்னாலஜி கற்றுக்கலைன்னா உங்களால் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. ஒரு கார் வாங்குறீங்க, அதில் செமி ஆட்டோ, ஆட்டோ வந்தாச்சு. எனக்கு தெரியாது, நான் பழைய மாடலில் அந்த கியர் கிளச் போட்டு தான் நான் மேனுவல் தான் நான் ஓட்டுவேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. அதே மாதிரி இன்றைக்கி பல கட்டிடங்கள்லாம் 20 மாடி கட்டிடங்கள், 30 மாடி கட்டிடங்கள்லாம் வந்தாச்சு. எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோரு, ரெண்டாவது ஃப்ளோர் தான் இருக்கும். அது மாதிரி இடங்களில் வந்து லிஃப்ட் கிடையாது. இப்போது அதில் கூட லிஃப்ட் வந்தாச்சு. பல பேர்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனை வரதுனால கல்யாண மண்டபம் புக் பண்ணுறதா இருந்தால் கூட அதில் லிஃப்ட் இருக்கான்னு கேட்டு தான் புக் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கல்யாணம் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ எங்கே நீங்கள் பார்த்தாலும் டெக்னாலஜி வந்தாச்சு. ஒரு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க அப்படின்னா அவங்க அந்த ஸ்கூல் பேஸ்டு டெக்னாலஜி கொண்டு வராங்க, அதை நீங்கள் கற்றுக்கிடணும். அது இல்லைன்னா உங்களால் ஆசிரியராக இருக்க முடியாது. இதிலெல்லாம் எப்படி ஒரு டெக்னாலஜி வந்துச்சோ அதே மாதிரி தான் நான் சொல்லிட்டு வரேன், பேரண்டல் டெக்னாலஜி. இந்த பதிவுகளை நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம், யூடியூப்லையும் பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தா என்ன ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்குன்னா, பழைய வீடியோலாம் உங்களுக்கு லைனாக கிடைக்கும். என்னுடைய அந்த பிளேலிஸ்ட்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். அதனால் மொத்த வீடியோ உட்காந்து பாருங்கள்.
இப்போது தினம் எனக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் ஆங்ஷியஸ் பேரண்ட்ஸ், குழந்தைகள் படிக்கலை, என்ன செய்யலாம்? நேற்றைக்கு ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய டாட்டர் ஒரு பெரிய பள்ளிக்கூடம், பாப்புலர் பள்ளிக்கூடத்தில் 11th படிக்கிறா. அவங்க போன மாதம் வரையிலும் நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியல சார், திடீர்னு மார்க் குறைஞ்சி போச்சு, என்ன செய்கிறதுன்னு தெரியல. இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணுன்றதுக்காக தான் இந்த எபிசோடில் நான் ஏற்றிட்டு வரேன். ரெண்டு கான்செப்டை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று, ready to learn children. Note பண்ணிக்கோங்க, ரெடி டு லேர்ன் சில்ட்ரன். ரெண்டாவது செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட். ரெண்டு கான்செப்டுங்க. ரெடி டு லேர்ன் சில்ட்ரன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குழந்தைகளை நம்ம எப்படி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், எந்த மனநிலையோடு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னா, நான் படிக்க வந்திருக்கேன், இந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு நிறைய பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, I'm going to learn a lot, this school is going to help me to eke out a career. நான் டாக்டராக விரும்புகிறேன், இன்ஜினியராக விரும்புகிறேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக விரும்புகிறேன், IAS ஆக விரும்புகிறேன், ரைட் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கணும். அதனால் ஆவலோடு ஒரு ஆர்வத்தோடு போகக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம அனுப்பணும், ஒரு குழந்தைய நம்ம அனுப்பணும். அது மாதிரி குழந்தைகளுக்கு ஈஸியாக புரிய வச்சு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். மாறாக ஒரு பள்ளிக்கூடம் ஒரு விளையாட்டு இடம், ஜாலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கலாம், ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் குழந்தைகளை நம்ம அனுப்பிச்சோம்னா என்ன தான் பாடம் சொல்லிக் கொடுத்தாலும் மனசில் ஏறாது. ஏனென்றால் நான் ஏற்கனவே பல எபிசோட் நான் சொல்லியிருக்கேன், மூளை மனது ரெண்டும் இணைந்தால்தான் அந்த பாடம் மனசில் போய் இறங்கும். இது வந்து ஒரு கிளாஸ் டம்ளர்லேருந்து இன்னொரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றுற மாதிரி இல்லை படிப்பு சொல்லிக் கொடுக்கறது. So ready to learn children, என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்தீங்களான்னா இந்த ரெடி டு லேர்ன் சில்ட்ரனை பற்றி நான் பல எபிசோட் நான் போட்டிருக்கேன். ரெண்டாவது self supervised student. Self supervise student அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு எந்த மனநிலையில் கொண்டு வரணும்னா, படி, இந்த ஹோம்ஒர்க் பண்ணுங்க, இது உங்களுக்கு நல்லது, தினம் காலையில் எழுந்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு நிறைய மார்க் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை, ஆரோக்கியமான மனநிலையை ஏற்படுத்திடுமானா அவங்கள வந்து நம்ம சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இன்றைக்கி என்னுடைய மென்டரிங் செஷனில் வரவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எத்தனை முறை சொன்னால் எழுந்திருக்க மாட்டேன்றான், தூங்குறான், எப்போவும் அந்த மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா we have to convert that children, a self supervised student. இப்போது எவ்வளோ நேரம் தான் அந்த குழந்தையோட உட்கார முடியும்? அது டீச்சராக இருக்கட்டும், இல்லை பெற்றோராக இருக்கட்டும், இல்லை கல்வியாளராக இருக்கட்டும், இல்லை டியூஷன் சென்டராக இருக்கட்டும், இல்லை கோச்சிங் சென்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த பொறுப்பு வரணும். அந்த பொறுப்பை நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா then they will become a self supervised student. இந்த ரெண்டு கான்செப்ட் கொண்டு வரதுக்காக தான் உங்களுக்கு இந்த எபிசோட் நான் போடுறேன். இப்போ ஒரு கார் நின்று போச்சு ரோட்டில், அது தள்ளினா ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னா தள்ளுறவங்க என்ன நினச்சி தள்ளுவாங்கன்னா, அந்த காரு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு காரு என்னவோ நின்று போயிருக்கு, அதில் எந்த ஒரு மெக்கானிக்கல் டிஃபெக்ட்டும் இல்லை, எலக்ட்ரிக்கல் டிஃபெக்ட்டும் இல்லை, அதில் பெட்ரோல் இருக்குது அல்லது டீசல் இருக்கிறது, இல்லை கேஸ் இருக்கிறது. அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்து இருக்கிறால அந்த காரை நம்ம தள்ளி விட்டோம்னா அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு அந்த ஒரு திறமை இருக்கிறது. He knows how to make use of our help. அப்படின்னா ஒரு 10 அடி 20 அடி தள்ளினா ஸ்டார்ட் ஆகிடும். எல்லாம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் பின்னால் ஒரு போர்டு இருக்குது, நம்ம தள்ள ஆரம்பிக்கிறோம், இந்த காரை ஒரு 100 கிலோமீட்டருக்கு தள்ளுங்க அப்படின்னா யாரும் கிட்ட வரமாட்டாங்க. அதே போல் தான் நான் சொல்லக்கூடிய ஹெல்ப் எல்லாமே. அதனால் இது போன்ற எபிசோடை நீங்கள் தினமும் பார்க்கணும். இன்றைக்கெல்லாம் தான் ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷத்துக்கு மேலே என்னுடைய எபிசோடு இருப்பது கிடையாது. எவ்வளோ நேரம் நம்ம IPL match பார்க்குறோம், நம்ம வந்து சீரியலை பார்க்குறோம், நாள் கணக்கில் டிவியோட உட்காந்துருக்கோம், நாள் கணக்கில் இந்த சமையல் குறிப்பை பார்த்துட்டு இருக்கோம் மொபைல் ஃபோனில். இது உங்கள் குழந்தைங்களுடைய எதிர்காலம் இல்லையா? அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காக தான் இந்த பதிவேற்றத்தை நான் பண்ணுறேன். So ready to learn children, self supervise student, இவங்களை யார் தயாராக்கணும்? பெற்றோர்கள் கையில் தான் அது இருக்குது. பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் ஒரு பக்கம் பெற்றோர்கள், ஒரு பக்கம் பள்ளி நிர்வாகம் அண்ட் டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அவங்க இந்த கடமையை செஞ்சால் தான் அந்த குழந்தைகளுக்கு படிப்பு என்பது வரும். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது விளக்கம் வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அடுத்த எபிசோடில் அதை நான் கிளியர் பண்ணுறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.